ஹலோ மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlog பார்த்தீங்கன்னா, நாங்கள் லாஸ் ஏஞ்சலஸ் ட்ரிப் போன vlog. இது ஆக்சுவலாக நாங்கள் நவம்பர் thanks giving டைமில் போனோம். பட் அதுக்கப்புறம் எனக்கு வீட்டில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. டிசம்பர் ஹாலிடேஸ்க்கு எல்லோரும் மீட் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ட்ரிப் போனோம் அப்படின்னு லைனாக எங்களுக்கு ட்ரிப்ஸாக இருந்ததுனால என்னால் இந்த vlog-ஐ வந்து போஸ்ட் பண்ண முடியல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா, நாங்கள் போனதுக்கும் இப்போக்கும் அந்த லாஸ் ஏஞ்சலஸ் ஃபயர்ஸ் வந்து ரொம்பவே நிறைய மாறிடுச்சு. நாங்கள் போன இடம் பாதி வந்து ஃபயர் பிடிச்சிக்கிச்சு. ஸோ நாங்கள் வந்து இந்த thanks giving அந்த வீக்கு கரெக்டாக போனோம். நாங்கள் நானும் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு ஃபேமிலியும். எனக்கு யூஎஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடச்ச ஃப்ரெண்டு அவங்க. So sweet. எனக்கு ஃபஸ்ட் டைம் அவங்கள மீட் பண்ணுறப்ப இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டாக மீட் பண்ணுறோன்ற அந்த ஒரு ஃபீலே இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்டிங்காக இருந்தது அவங்களோட இருந்த டைம் எங்களுக்கு. அண்ட் ரொம்ப நாள் பழகுன ஒரு ஃபீலாக இருந்தது. ஸோ அவங்களோட தான் நாங்கள் வந்து ட்ரிப் போனோம். இது வந்து செகண்ட் ட்ரிப்பு. நாங்கள் வந்து அந்த ஏரியா வந்து அவங்களோட ஒரு லாஸ் வேகாஸ் ட்ரிப்பை போட்டோம். அண்டு இப்போது லாஸ் ஏஞ்சலஸ் வந்து அவங்களோட போட்டோம் நாங்கள். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ட்ரிப்பு. லாஸ் ஏஞ்சலஸ் நாங்கள் போய் ஃபஸ்ட்டு இறங்கின உடனேவே ஏர்போர்ட்டில் கார் எடுத்துகிட்டு நாங்கள் போன இடம் பார்த்தீங்கன்னா மயூரான்னு சொல்லி ஒரு கேரளா ரெஸ்டாரண்ட்டு, அங்கே தான் சாப்பிட போனோம். நாங்கள் அங்கே லாஸ் ஏஞ்சலஸ் ஏர்போர்ட் கிட்ட என்ன இருக்குது பார்க்கலாம். ஹோட்டல் ரூம் செக்இன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இங்கே சாப்பிட்டுட்டு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். உள்ளே போய் பார்த்தா இது வந்து ஒரு கேரளா கப்புள் வந்து நடத்திட்டு இருக்காங்க. மோர் தென் ஒரு 30-40 இயர்ஸாக நடத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. நம்ம இந்தியாவிலேருந்து இருக்கிற எல்லா செலிப்ரிட்டிஸும் இங்கே வந்திருக்காங்க. எல்லா செலிப்ரிட்டிஸோட அவங்க ஃபோட்டோஸும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. நம்ம இசைப்புயல் A.R. ரஹ்மான் அவங்க வந்துட்டு இங்கே 100 டைம்ஸ் மேலே வந்திருக்கிறாங்க. அவரோட ஒரு 5-6 ஃபோட்டோ வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன் நான். டிஃப்ரெண்ட் இயர்ஸில் எடுத்த ஒரு 5-6 ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. ஃபுட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து பரோட்டா, குருமா, அப்புறம் ஆப்பம், தேங்காய் பால் இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆப்பம் அண்ட் தேங்காய் பால் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. சான்ஸ் இல்லை. பயங்கர ஒரு ஆத்தென்டிக் கேரளா ஆப்பம் அண்ட் தேங்காய் பால் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு. எல்லாருமே பயங்கரமாக ஃபுட்டை வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா காலையிலேயே நாங்கள் கிளம்பிட்டோம். செம்ம பசி வேறு எல்லாருக்கும், டைம் டிஃப்ரென்ஸு. எங்கள் ஹியூஸ்டன் டைம் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மணியோ 5 மணியோ ஆயிடுச்சு நாங்கள் வந்து இங்கே சாப்பிட்றப்ப. ஸோ நீ இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்ம இந்தியாவில் இருக்கிற பாலிவுட் இருக்கட்டும், இல்லை மலையாளம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், தமிழ் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், நிறைய பேரோட இங்கே வந்து ஃபோட்டோஸ் எடுத்து அவங்க வந்து வச்சுருந்தாங்க. நாங்களும் அவங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஸோ ஃபுட்டு வந்து நாங்கள் அங்கே சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஆர்டர் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்ததுனால நாங்கள் வந்து 2 நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட் அங்கேயே மொத்தமாக ஒரு 4 டேஸோ 5 டேஸோ அங்கே தங்கினோம். அதில் வந்து நாங்கள் வந்து 2 டேஸ்க்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் இங்கேயே ஆர்டர் பண்ணிக்கணும். நாங்கள் ஒரு நாள் மட்டும் ப்ரெட்டு வச்சு நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டோம். சரி, இப்போ சாப்பிட்டுட்டு ஹோட்டலில் போய் செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எங்கே போகிறது டிசைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு Airbnb தான் ஒன்று எடுத்திருந்தோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து உட்காரையோ நிற்கவோ ஒரு கடுகு போடக்கூட இடம் இல்லாத அளவு ஜாம் பேக்கடாக இருந்தது எங்கள் காரு. நாங்கள் ஒரு 8 சீட்டர் எடுத்திருந்தோம். பின்னாடி பசங்களை உட்காத்தி வச்சுட்டு எங்கள் பொட்டி ஸ்ட்ராலர் அதெல்லாம் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய நான் வந்து டிரைவர்லெஸ் கார் பார்த்தேன் நான். அதெல்லாம் டாக்ஸிக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு பயங்கர ஆச்சரியம், அது எப்படி கரெக்டாக அந்த சிக்னலில் வந்து நின்று அது எப்படி ஓடும் அப்படின்னு சொல்லி. பட் நான் 1 இல்லை 2 இல்லை நிறைய கார்ஸ் பார்த்தேன் நான். அப்புறம் தான் வந்து பார்த்தா ஹூஸ்டன்லேயுமே அது வந்து இப்போ ட்ரையலில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் லாஸ் ஏஞ்சலஸில் அது ரொம்பவே நிறையா இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு 2 பெட்ரூம் Airbnb எடுத்திருந்தோம். ஒரு லிவிங் ஏரியா, ஒரு பால்கனி அண்டு 2 பெட்ரூம். அதுக்கு ஒரு குட்டி வாக்கிங், ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து ஒரு குட்டி வாக்கிங் கிளாசட்டாகவே இருந்தது. கெஸ்ட் பெட்ரூம்லேருந்து இன்னொரு ஒரு சின்ன கிளாசெட் இருந்துச்சு. கிச்சன் ஏரியா அண்ட் ஒரு ஃபாயர் ஏரியா மாதிரி இருந்தது. டைனிங் ஏரியா இருந்துச்சு. நல்லா ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. இனிமேல் நாங்கள் வெளில தானே ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறோம். ஸோ கிச்சன் வந்து it doesn't matter. But toaster, coffee maker எல்லாமே வச்சுருந்தாங்க அவங்க. அண்ட் பேசிக் அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் பசங்களுக்கு வச்சுருந்தாங்க. வந்து எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நாங்கள் அன்றைக்கி அந்த பபுள் வேர்ல்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன் நான். அந்த இன்னொரு ஒரு யூடியூபர் போட்டிருந்தாங்க அந்த பபுள் வேர்ல்டு இருக்குன்னு சொல்லி. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அது போகிற அன்றைக்கி நம்ம போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பபுள் வேர்ல்டு போகலான்னு எல்லாம் கிளம்பி அங்கே போனால் அது வந்து சீசனல் போல் கடைசியில் அந்த பபுள் வேர்ல்டு வந்து பெர்மனெண்ட்லி க்ளோஸ்ட் அப்படின்னு போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கே போகிறது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று ஒரு பக்கத்தில் இல்லை ஒரு 10 மினிட்ஸ் ட்ரைவுன்னு நினைக்கிறேன் நான். அந்த அங்கே இருக்கிற அந்த ட்ரெயின் ரைடு ஒன்று போனோம். அது ஒன்றும் ரொம்ப பெரிய ட்ரெயின் ரைடு அப்படிலாம் கிடையாது. கீழேருந்து மேலே போகிறதுக்கு $1, மேலேருந்து கீழே வரதுக்கு $1. மேலேருந்து வியூ இல்லாமல் ஒன்றும் பெருசாக கிடையாது உங்களுக்கு. ஆக்சுவலாக ஒரு 20 ஸ்டெப்ஸ் நீங்கள் மேலே ஏறினீங்கனாலே அந்த ட்ரெயின் வந்து எங்கே மேலே போகுமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் 20 ஸ்டெப்ஸ் மேலே ஏறினாலே நீங்களே போயிடலாம். பட் சும்மா வந்ததுக்கு அது போகலாமே. ஏன்னா நான் ரொம்ப பபுள் வேர்ல்டு எக்ஸைட்மெண்ட்டில் நான் வந்துட்டு அது அன்றைக்கி பார்க்க முடியல. எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க போட்டிருந்த அந்த வீடியோஸ் நான் பார்த்தேன், அது ரொம்ப சூப்பராக இருந்தது. But I didn't know that அது சீசனல்ன்றது எனக்கு தெரியல. பெர்மனெண்ட்லி க்ளோஸ்டு. அதுக்கு நாங்கள் போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஆக்சுவலாக நான் கவனித்தேன். அது வந்து அதில் போட்டிருந்தது பெர்மனெண்ட்லி க்ளோஸ்டு. நான் அதை வந்து கவனிக்கலை. அங்கே போனதுக்கப்புறம் தான் பார்த்தா அது வந்து இப்போது ஒரு டெஸ்லா யூனிட்டாக மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக டெஸ்லா கார்ஸ் தான் அங்கே பார்க் பண்ணி இருந்தது. அது ஏதோ சம் டெஸ்லா யூனிட்டாக மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஓகே, வந்ததுக்கு ஏதாவது ஒன்று போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக கோல்டாக வேற ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பெருசாக இல்லை, பட் ஸ்டில் கொஞ்சம் கோல்டாக இருந்தது. ரொம்ப ஒரு மாதிரி ஃபாகியாக இருந்துச்சு.
ஃபாகியாகவும் கோல்டாகவும் இருந்ததுனால சின்ன குழந்தைய வச்சுட்டு இருந்தோம். அவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அதனால ரொம்ப நேரம் நம்ம வெளில சுற்ற வேண்டாம், இனிமேல் இருட்டிருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து கரெக்டாக ஒரு 5:30 6 o'clockலாம் வந்து இருட்டிடுது. 6 மணிக்கு இருட்டின பிறகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹோம்லெஸ் பீப்புள் இருக்காங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் ஹோம்லெஸ்ஸு, யாரை பார்த்தாலும் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. இதுதான் நான் சொன்ன அந்த ட்ரெயின் ரைடு. சும்மா ஒரு 20 ஸ்டெப்ஸ் மேலே ஏறினீங்கன்னா நீங்களே நடந்தே மேலே போயிடலாம். பட் வந்ததுக்கு இது கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருக்கும் அப்படின்ட்டு இது போனோம். மேலே போனால் ஃபுல்லாக ஃபாகியாக இருந்துச்சு. பக்கத்தில் இருந்த பில்டிங் கூட தெரியல. சரி போனதுக்கு ஒரு 2 ஃபோட்டோவாவது எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு நான் ஃப்ரெண்டு, நான் கார்த்திக், பிரகதி எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு சும்மா ஒரு 5 நிமிஷம் தான் சுற்றினோம். ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு பசங்களுக்கு. அதனால சரி திரும்ப கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஃபஸ்ட்டு டே நாங்கள் பெருசாக எந்த ஆக்டிவிட்டியும் பண்ணலை. இப்படி தான் எங்கள் ஃபஸ்ட்டு டே போச்சு. அண்ட் செகண்ட் தேர்ட் டேக்கெலாம் நாங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுருக்கோம், எங்கெங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்த வ்ளாகில் நாங்கள் எங்கே போனோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். பட் இப்போது இந்த கலிஃபோர்னியா இருக்கிறத பார்த்தா ரொம்பவே பாவமாக கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் போனோம், எங்களுக்கு தெரியுது நாங்கள் போன இடம் எல்லாம் இப்போ ஃபயரில் வந்து ஃபுல்லாக அழிஞ்சு போச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் சீக்கிரமாக அவங்க அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்கன்னு நம்புவோம். ஸோ நான் வந்து இதோட இந்த vlog-ஐ முடிச்சுக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் vlogல வந்து நான் எங்கே போனேன் என்ன பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then take care, stay safe, bye.